pawan kalyan பண்ணது ஓவர் ஆக்டிங். அது வந்து அவர் வந்து அப்படிலாம் வந்து கொந்தளிச்சு பேச வேண்டிய அவசியம் கிடையாது. கார்த்தி சொன்னது வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் சினிமா விழாவில் லட்டை பற்றி பேசாதீங்க, ஏதோ லட்டவே இவர் தூக்கி அவமானப்படுத்தி ஏதோ கீழே கொட்டின மாதிரி இதெல்லாம் வந்து கற்பனையாக நினச்சிக்கிட்டு pawan kalyan பேசியிருக்காரு. பர்சனலாக வந்து ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹீரோவாக இருக்கிற சிரஞ்சீவிக்கு வந்து இப்படி ஒரு அவமானமாக ஒரு விஷயம் நடந்து போச்சு அப்படிங்கிறது வந்து சிரஞ்சீவிக்கு பயங்கர மன வருத்தமாக போச்சு. இதுக்கப்புறம் அவங்க வச்ச கோரிக்கையும் ஜெகன்மோகன் கண்டுக்கல, அது ஒரு விஷயம். தொடர்ந்து வந்து நமக்கு இப்படி ஒரு அவமானத்தை ஏற்படுத்திட்டாரே, இந்த வீடியோ எப்படி வெளியிட்டாங்க அப்படிங்கிறதுல தொடர்ந்து வந்து சிரஞ்சீவி வந்து பல இடங்கள்ல வந்து பல நாள் வந்து அவர் வெளியில கூட்டத்திலே கலந்துக்கல, எந்த கூட்டத்தையும் கலந்துக்கல, அந்த அளவுக்கு மனம் வருத்தப்பட்டார். இதெல்லாம் வந்து பவன் கல்யாணுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதை ஏற்படுத்திருச்சு. என்னடா நம்ம அண்ணனை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, நமக்கு இப்படி ஒரு தொடர் இவருடைய படங்கள் ரிலீஸ் ஆக முடியாம தவிச்சு கிடந்தது. பவன் கல்யாணுடைய படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாம ஜெகன்மோகன் ஒரு செக் வச்சாராங்க.
parithabangal ஏற்கனவே கலைஞரை ஸ்டாலின்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணி வீடியோக்கள் போட்டிருக்காங்க. அதுவும் குறிப்பாக ஸ்டாலினோட உடல் மொழியை வந்து அப்படியே பண்ணி வந்து ஒரு கோபியே நடிச்சிருப்பார் வந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த வீடியோவை இன்னைக்கு வந்து இப்போ இந்த லட்டு விஷயத்தை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் பார்த்து ரசிச்சிருப்பாங்க. திமுக காரங்களும் அதை பார்த்து ரசிச்சாங்க. வணக்கம் கண்ணா.
வணக்கம்.
இந்த tirupati laddu விவகாரம் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு வந்து. அது வந்து ஒரு சினிமாக்குள்ளேயும் வந்துச்சு. நேற்று கார்த்தி வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது அது ஒரு சென்சிட்டிவான மேட்டர் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. அது தெலுங்குல தான் ஏதோ கேள்வி கேட்குறாங்க, தெலுங்குல சொல்கிறாரு வந்து. அதுக்கு pawan kalyan ஏதோ ரியாக்ட் பண்ணி அப்புறம் கார்த்திக்கு வந்து அதை மன்னிப்பு கேட்டிருக்காரு. என்ன நடந்தது?
அதாவது மெய்யழகன் ஒரு படம் பிரேம்குமார் டைரக்ட் பண்ணி அது வந்து அரவிந்த் சாமியும் கார்த்தி நடிச்சிருக்காங்க. அந்த படத்துடைய ஃபங்க்ஷன் வந்து நடந்திருக்கு. அதுக்கான ப்ரொமோ ஃபங்க்ஷன் தான் அங்கே நடந்திருக்கு. சத்தியம் சுந்தரம்னு சொல்லிட்டு பேர் வச்சு அங்கே வந்து வெளியிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து அந்த காம்பேர் பண்ண அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே தமிழில் வந்து கார்த்தி நடித்த ஒரு படத்தில் வந்து சந்தானமும் அவர் இந்த காமெடி நிகழ்ச்சி வந்து அதில் கண்ணா லட்டு திங்கி ஆசையா அப்படிங்கிற ஒரு காட்சி வரும். அதில் 2 லட்டு திங்கி ஆசையா அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். சிறுத்தை இது அந்த படத்தில் வந்த காமெடியை தான் அவங்க வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. வச்சு காமிச்சிட்டு வந்து இந்த நேரத்துக்கு பொருத்தமாக இருக்குங்கிறதுக்காக அவங்க வந்து கேஷுவலாக வந்து கேட்டாங்க. அவர் வந்து இயல்பாக தான் வந்து ஐயோ லட்டு நான் வேண்டாம், இந்த நேரத்தில் வேண்டாம் அப்படிங்கிறது தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஆனால் இது நடந்து முடிஞ்ச பிறகு அவருக்கு சொல்லப்பட்ட தகவல் என்னவா இருந்திருக்குன்னா, கார்த்தி வந்து இந்த மாதிரி லட்டை அவமானப்படுத்தி பேசிட்டாரு, நீங்கள் வந்து ஏதாவது கேளுங்க அப்படிங்கிறது தான் அவருக்கு சொல்லப்பட்டிருக்கும். அவர் அதை பற்றி என்ன பண்ணிட்டாரு, எப்படி நீங்கள் சினிமா விழாவில் கூட லட்டை கிண்டல் பண்ணி நீங்கள் பேசுறீங்க, இது மாதிரி பேசக்கூடாது, நீங்கள் அன்றைக்கு வந்து அவ்வளோ சுலபமாக நினச்சிக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி பேட்டி கொடுத்துட்டாரு. உடனே கார்த்தி வந்து ஐயோ என்னடா இது இவ்வளவு சீரியஸாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி நான் அப்படி ஒரு இயல்பாக நடந்த விஷயம், நீங்கள் வந்து நான் வந்து வெங்கடாசலபதி பக்தன் அப்படின்னு சொல்லி அவர் பேசி இதை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஆனால் இது வந்து அவர் கேஷுவலாக சொன்ன விஷயம். சினிமா விழாவில் லட்டை பற்றி பேசாதீங்க, லட்டு வேண்டாம் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காரு. லட்டு வேண்டான்னு தானே சொன்னார். சுகர் இருக்க லட்டை கொடுத்தா என்ன சொல்லுவார்? எனக்கு லட்டு வேண்டான்னு சொல்லுவார் இல்லையா? அவர் கேஷுவலாக சொன்ன ஒரு விஷயத்தை pawan kalyan ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அந்த விஷயத்தை என்னன்னு அவருக்கு தெரியல. பவன் கல்யாணுக்கு கார்த்தி எதுக்காக அந்த லட்டு வேண்டான்னு சொன்னாருங்கிறது பவன் கல்யாணுக்கு தெரியல. அவங்கள்ட்ட சொல்லப்பட்ட விஷயத்தை வச்சுக்கிட்டு லட்டு அவமானப்படுத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. இங்கே வந்து லட்டு அவமானப்படுத்தலை, இந்த சினிமா விழாவில் லட்டு வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு இந்த நேரத்தில் அவர் பேசும்போது.
இப்போ ஒரு வேளை கார்த்தி ஏதாவது அதை பற்றி பேசியிருந்தாருன்னா அது இன்னும் கூட சிக்கலாக வாய்ப்பு இருக்கு வந்து.
அவன் கார்த்தி என்ன பேசுவார், அவர் கார்த்தியில கலந்துருக்கா இல்லையாங்கிறத பற்றி பேச போறதில்ல. அவர் வந்து லட்டு இந்த பிரச்சனை வேண்டாம், ஏன்னா அவர் சம்பந்தம் இல்லாமல் அந்த விழா கண்டிப்பாக ஒரு லட்டு விஷயத்தை கொண்டு வரல யாரும். ஏற்கனவே கார்த்தி நடித்த ஒரு படத்துல லட்டு காட்சி, கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற அந்த காட்சி வந்ததுனால அவங்க அந்த போட்டோவை எடுத்து காமிக்கிறாங்க. அதனால தான் அவர் பேச வேண்டியிருந்திருக்கு. அந்த தொகுப்பாளரும் அதை வந்து அப்போ காமிக்க வேண்டிய சூழல் வந்துருச்சு. ஆனாலும் லட்டு வேண்டான்னு அவர் சொன்னதுக்கு காரணம் சினிமாவில் வந்து வேண்டாம் சீரியஸ் விஷயம். நீங்கள் வந்து எப்போவுமே சூர்யாவுக்கும் கார்த்திக்கும் தெலுங்குறதுல வந்து நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. இன்னும் சொல்ல சூர்யாவோட வந்து பயங்கர டைஹார்ட் ஃபேன்,
ஆக்சுவலி நீங்கள் அந்த அந்த லட்டு தின்ன ஆசையான அந்த டயலாக் வந்த சிறுத்தை படம் கூட தெலுங்குல நல்லா போன படம் அது.
பயங்கர ஹிட்டு. அதனால அந்த அந்த காட்சியை காமிச்ச உடனே ரசிகர்கள் வந்து அவ்வளோ ஆரவாரி கை தட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது காமெடி காட்சி, இது வந்து இந்த நேரத்தில் லட்டு வந்து சொல்லும்போது அவங்களுக்கு வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு இந்த நேரத்தில் அந்த தொகுப்பாளர் வந்து காமிச்ச உடனே அவங்க கை தட்டுறாங்க. இது வந்து சாதாரண ஒரு உணர்வு தான். இதுக்கு வந்து pawan kalyan பண்ணது ஓவர் ஆக்டிங். அது வந்து அவர் வந்து அப்படிலாம் வந்து கொந்தளிச்சு பேச வேண்டிய அவசியம் கிடையாது. கார்த்தி சொன்னது வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் சினிமா விழாவில் லட்டை பற்றி பேசாதீங்க, ஏதோ லட்டவே இவர் தூக்கி அவமானப்படுத்தி ஏதோ கீழே கொட்டின மாதிரி இதெல்லாம் வந்து கற்பனையாக நினச்சிக்கிட்டு pawan kalyan பேசியிருக்காரு.
இதே ஓவர் ஆக்டிங்கோட நான் எப்படி பார்க்குறேன்னா, இதை ஒரு அரசியலுக்கு அவர் பயன்படுத்திக்கிறார்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரபாபு நாயுடு சொன்னார்னா கூட அதுக்கப்புறம் மற்றவங்கெல்லாம் அதை விட்டுட்டாங்கன்னா கூட இன்னைக்கு pawan kalyan அந்த விஷயத்தை தூக்கிக்கிட்டு இந்தியா முழுக்க அதை பற்றி பேசுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
அதுதான் 100% வந்து பவன் கல்யாணோடைய தீவிரமான அரசியல். இது வந்து லட்டை தூக்கி அவர் வந்து எடுத்துக்கிட்டு போறாரு. இதுல கலந்துருக்கா இல்லையா, அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது விஷயத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம்.
pawan kalyan வந்து இது எப்படி எடுத்துக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம வருவோம். ஏன் அப்படின்னா, கடந்த ஜெகன்மோகனுடைய ஆட்சியில வந்து அவரை எதிர்த்து வந்து கடுமையான போராட்டங்களை பண்ணது வந்து pawan kalyan. pawan kalyan மட்டும் இல்லை, சிரஞ்சீவியும் இதை வந்து கலந்துக்கிட்டாரு. சிரஞ்சீவி யாரு?
pawan kalyan அண்ணன்.
அண்ணன். அவங்கள வந்து ஒரு மீட்டிங்கில் வந்து முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் வந்து சந்திக்கிறாரு. எப்படி சந்திக்கிறாரு? அவங்க எல்லாம் வந்து சினிமா மேலே இருக்கிற இந்த டிக்கெட்டை விலை குறைச்சி பண்ணிட்டு இருக்காரு, ஒரு விஷயம் பண்ணாரு. அதை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணணும், நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து உரிய அந்த டிக்கெட் விலையை அதிகப்படுத்தி விற்கிறதுக்கு எங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கணும், ஜெகன்மோகன் வந்து என்ன பண்ணாருன்னா டிக்கெட் விலை பூரா குறைச்சிட்டாரு. இல்லை விலையை அதிகப்படுத்தி வைங்கன்னு நடிகர்கள் சொன்னாங்க அப்படின்னா அது மக்களுக்கு எதிராக சொல்கிறாங்கன்னு தானே அர்த்தம். விலை அதிகப்படுத்துறது மக்களுக்கு எதிராக போகும் தானே அர்த்தம். இவங்க கேட்கட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜெகன்மோகன் ஒரு அரசியல் பண்ணார். ஆனால் இவங்களுக்கு இருக்கிற நடிகர்கள் எல்லாம் சேர்ந்து அவரை போய் சந்திச்சாங்க. அப்போ இதுக்காகவே சந்திக்கும் போது என்ன நடந்துச்சுன்னா, அவர் மீட்டிங்கில் வந்து முதலமைச்சரோட சேர்ந்து சந்திக்கும் போது நடுவில் முதலமைச்சர் உட்காந்துருக்காரு, ஜெகன்மோகன் உட்காந்துருக்காரு, இங்கே சிரஞ்சீவி இருக்காரு, பக்கத்தில் நடிகர்களாக இருக்காங்க. சிரஞ்சீவி வந்து ஒரு கோரிக்கையை வச்சுட்டு வணங்குறாரு. வணங்கும் போது இப்படி கையெடுத்து இப்படி பண்றாரு. ஜெகன்மோகன் அலட்சியமாக திரும்பிட்டு போயிட்டார், திரும்பிட்டார். இந்த காட்சி வந்து வீடியோவாக வெளியிட்டு ரசிகர்கள் பூரா கொந்தளிச்சிட்டான். கொந்தளிச்சு எப்படி எங்க சிரஞ்சீவிக்காரரை வந்து நீங்க வந்து அவமானப்படுத்திட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அது பயங்கர ப்ரொட்டஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஜெகன்மோகன் வந்து பயங்கர போலீஸ் நிர்வாகத்தை வச்சு அவங்கள பூரா வந்து கட்டுப்படுத்திட்டாரு. இது வந்து பர்சனலாக வந்து ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹீரோவாக இருக்கிற சிரஞ்சீவிக்கு வந்து இப்படி ஒரு அவமானமாக ஒரு விஷயம் நடந்து போச்சு அப்படிங்கிறது வந்து சிரஞ்சீவிக்கு பயங்கர மன வருத்தமாக போச்சு. இதுக்கப்புறம் அவங்க வச்ச கோரிக்கையும் ஜெகன்மோகன் கண்டுக்கல, அது ஒரு விஷயம். தொடர்ந்து வந்து நமக்கு இப்படி ஒரு அவமானத்தை ஏற்படுத்திட்டாரே, இந்த வீடியோ எப்படி வெளியிட்டாங்க அப்படிங்கிறதுல தொடர்ந்து வந்து சிரஞ்சீவி வந்து பல இடங்கள்ல வந்து பல நாள் வந்து அவர் வெளியில கூட்டத்திலே கலந்துக்கல, எந்த கூட்டத்தையும் கலந்துக்கல, அந்த அளவுக்கு மனம் வருத்தப்பட்டார். இதெல்லாம் வந்து பவன் கல்யாணுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதை ஏற்படுத்திருச்சு. என்னடா நம்ம அண்ணனை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, நமக்கு இப்படி ஒரு தொடர் இவருடைய படங்கள் ரிலீஸ் ஆக முடியாம தவிச்சு கிடந்தது. பவன் கல்யாணுடைய படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாம ஜெகன்மோகன் ஒரு செக் வச்சாராங்க. தேட்டர் உரிமையாளர்கள்லாம் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்களும் வேற வழி இல்லாம படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு எல்லாம் சேர்ந்து தொடர்ந்து வந்து ஜெகன்மோகன் ஆட்சி இருக்கும் போதே வந்து pawan kalyan போராட்டங்கள்லாம் நடத்தினாரு, பெரிய நடைப்பயணம்லாம் பண்ணாரு, பயங்கர ரசிகர்கள்லாம் கூடுனாங்க, அவங்கெல்லாம் பெரிய போராட்டம்லாம் பண்ணாங்க. ஆனால் எதை பற்றியும் கண்டுக்காம ஜெகன்மோகன் என்ன பண்ணாரு, ஒரு பெரிய அதிரடியான நடவடிக்கை, போலீஸ் நடவடிக்கை எடுத்து இவங்களை பூரா கட்டுப்படுத்திட்டார். கட்டுப்படுத்தி இது எல்லாம் பயங்கரமான ஒரு பவன் கல்யாணுக்கு ஒரு பெரிய அவமானத்தை வந்து ஏற்படுத்தின மாதிரி இருந்தது. ஆனாலும் ரசிகர்கள் அவர் போகிற இடத்துக்கெல்லாம் வந்தாங்க, பெரிய போராட்டத்தில் துணிஞ்சு இறங்குனாங்க. இவர் கார் பயணங்களில் போகும்போது கூடவே போனாங்க. இப்படியான தொடர்ந்து ஜெகன்மோகனுக்கு அரசுக்கு எதிரான ஒரு பல விஷயங்களை வந்து முன்னெடுத்தார் pawan kalyan. அப்படி இருந்தும் இந்த விஷயங்களை வந்து எதுவுமே கடைசி வரைக்கும் கண்டுக்கல ஜெகன்மோகன். இது எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வந்து அப்படியே ஜெகன்மோகனுக்கு எதிராக என்னென்ன பண்ணலாமோ அதை எல்லாத்தையும் இப்போ pawan kalyan பண்றாரு. அதுல ஒண்ணுதான் இந்த லட்டு.
இப்போ இதில் பிரகாஷ்ராஜ் கூட பேசியிருக்காரு. இப்போ நம்ம pawan kalyan வந்து தான் அவங்க கையில தான் கவர்மெண்ட் இருக்கு. ஒரு ஆந்திரா ஸ்டேட்டோட துணை முதல்வர் அவர், அவங்களோட கூட்டணி கட்சி தான் சென்டரில் இருக்கு. ஸோ அதிகாரம் அவங்க கையில தான் இருக்கு, அவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். இப்போ உண்மையிலேயே லட்டுல வந்து கொழுப்புகள் ஏதாவது கலந்துருக்காங்க, இல்லை ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னா அதை விசாரித்து அதன் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்புல அவங்க தான் இருக்காங்க. அதை பண்ணாமல் வந்து இப்போ நீங்கள் ட்ரஸ்ட்ல இருக்கிற ஆட்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம், எங்கே தப்பு நடந்துன்னு கண்டுபிடிக்கலாம். அதை பண்ணாமல் வந்து வேண்டுதல் பண்ணுறது, கோயில் இந்த மாதிரி போராட்டங்கள் பண்ணுறது சரியா அப்படின்னு பிரகாஷ்ராஜ் கேள்வி எழுப்புறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, இது பிரகாஷ்ராஜ் எழுப்புற கேள்வி நியாயம் தானே. ஆட்சி உன்னுடைய ஆட்சி, நீ யாருக்கு எதிராக நீ வந்து இந்த விஷயத்தை கொடி பிடிச்சிட்டு இருக்க? நீ எடுக்க வேண்டிய நடவடிக்கையை வந்து தர்மகர்த்தாக்கள் மேலே, அந்த குழுவினர் மேலே எடுத்திருக்கலாம். நீங்க வந்து அது மூலம் அதை நீ கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிருக்கலாம். அதை விட்டுட்டு நீ வந்து நான் விரதம் இருக்கு, நீ விரதம் இரு, எல்லாம் பண்ணுங்க, அதெல்லாம் தவறே கிடையாது. ஆனா இதை ஏன் வந்து பெருசா பிரபகண்டா பண்றீங்க? நீங்க அதை நடவடிக்கை எடுத்துட்டு நீங்க அதை பண்ணுங்கிறத பிரகாஷ்ராஜ் சொல்றாரு. அவர் சொல்றது நியாயம் தானே. ஏன்னா இப்போ வந்து பிரகாஷ்ராஜுக்கும் வந்து அவர் வந்து ஒரு அதிரடியான ஒரு பதிலை வந்து அவர் pawan kalyan சொல்றாரு. இந்த விஷயத்துல வந்து பெரிய அரசியலை வந்து pawan kalyan கையில் எடுத்துக்கிட்டு அதை பெரிய கொந்தளிப்பா பேசுறது. அதுக்கு முதல் உதாரணம் என்னன்னா, கார்த்தி கேஷுவலா பேசின விஷயத்த நீங்க வந்து இதெல்லாம் பேசியிருக்க கூடாது, சினிமாவில் பேசியிருக்க கூடாது, நீங்க வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க அப்படிலாம் வந்து பொங்குறாரு பவன். கார்த்தி பேசுனது நியாயம். சினிமா விழாவில் கான்ட்ரவர்சியில இருக்கிற இந்த லட்டு விஷயத்தை பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொன்னார். அதுதானே அவர் லட்டுக்கு விஷயத்துக்கு கொடுத்த மரியாதை கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். அதவே கண்டுக்காம நீ வந்து எப்படி நீங்க இந்த மாதிரி பேசலாம்? இது வந்து கார்த்தி மன்னிப்பு கேட்டதுக்கு காரணம் வந்து அவருடைய படம் அங்கே வந்து வெளியாகுது, அதன் மூலமா இந்த படத்துக்கு நம்ம செய்த அந்த ஒரு சின்ன விஷயத்தின் மூலமா இந்த படத்தை வந்து யாரும் தழுது ஓடாம செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக மன்னிப்பு கேட்டார். அதையும் வந்து pawan kalyan வந்து அக்செப்ட் பண்ணிட்டார். அது வேற விஷயம். இதை வந்து அவங்க அரசியல் முழுக்க முழுக்க அரசியலுக்கு பயன்படுத்திருக்காங்களே தவிர வேற எந்த ஒரு அமைதியான சூழலுக்கும் இவங்க பயன்படுத்தலை. ஏன் வேற விஷயம்லாம் இங்கே நடக்கவே இல்லையா? நான் pawan kalyan கேட்குறேன், வேற விஷயமே இந்த நாட்டில் வந்து மக்களுக்கு எதிரான விஷயம் எதுவுமே நடக்கலையா? இதனால மக்கள் வந்து எந்த விதத்திலையும் உளப்பூர்வமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் நம்ம வந்து ஏற்றுக்க வேண்டியதுதான். அவங்கள வந்து அந்த மாதிரி பக்தர்கள் மனம் வருத்தினதுக்கு நம்ம கஷ்டம்தான் அது வந்து ஒரு விதத்துல. ஆனால் இது இல்லாமல் வேற எந்த பாதிப்பும் நம்ம பண்ணதே கிடையாதா?
இப்போ இன்னொன்று விஷயம் வந்து இந்த லட்டுல வந்து கொழுப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது ஒரு அறிவியல் முறைப்படி தான், ஒரு சோதனையில் முறையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கு. அந்த அறிவியல் முறைப்படியே ஒரு வேதியியல் ப்ரொஃபஸர்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து உண்மையில மாட்டோட கொழுப்பை மாட்டை அறுத்து அதுலேருந்து கொழுப்பை எடுத்து அந்த கொழுப்பை வந்து இதில் சேர்த்தாங்கன்னு இல்லை, வந்து மாட்டோட கொழுப்பு வந்து உடம்புல இருந்து பால் வழியாகவும் வரும் வந்து.
அப்போ வந்து அந்த பாலை சூடு பண்ணும்போது அது திரும்ப கொழுப்பாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வேதியியல் முறைப்படி பார்த்தா வந்து இது வந்து கொழுப்பை சேர்த்தாங்கன்னு சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு இதுவும் இருக்குது வந்து. இவங்க அரசியலுக்காக அது ஏதோ பண்ணுற மாதிரி தான் தெரியுது வந்து. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அது சில அரசியல்லேருந்து சினிமாவுக்கு போய் இன்றைக்கி அது யூடியூப் வரைக்கும் வந்துருச்சு. parithapangal வீடியோ வந்து நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க வந்து, அதை நீக்கியிருக்காங்க வந்து. அதை பார்த்தீங்களா?
ஆமாம், நான் காலையில் இன்னைக்கு தற்செயலாக அந்த காலையில் அந்த வீடியோ நான் பார்க்க நேர்ந்தது. அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அரசாங்கம் என்ன அறிக்கை கொடுத்துருக்கோ அந்த அறிக்கையின்படி அவங்க வந்து அந்த ஸ்கிரிப்டை ரெடி பண்ணியிருக்காங்க. டேய், நீ வந்து விரதம், நீ என்னென்ன பாதுகாப்பு முறைப்படி நீங்கள் வந்து கோவிலுடைய புனிதத்தன்மை காப்பதற்காக நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, மக்கள்கிட்ட போகிற பக்தர்கள்ட்ட என்னென்ன கெடுபிடிகள்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, பயில வந்து மற்ற எதுவும் நான்வெஜ்ஜான பொருட்கள் வச்சிருக்கக்கூடாது, வேற எந்த இஸ்லாமியர் யாரும் இந்த மாதிரி வரக்கூடாது, இதெல்லாம் எல்லாம் பாதுகாப்புக்கு நீங்கள் பண்ணுறீங்கல்ல. ஆனால் சாதாரண விஷயத்த மேலே கோயிலே பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து அந்த அந்த ஸ்கிரிப்டை அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து அந்த அந்த முதல் காட்சியிலையும் வச்சுருக்காங்க. இன்னொரு விஷயம், நான் வந்து நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன், பக்கத்தில் ஹோட்டலில் வச்சுருந்தா கூட பக்கத்தில் சாப்பிட்டா கூட எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், அந்த வாசமே எனக்கு பிடிக்காது, இப்படிலாம் சொல்கிற ஒருத்தர் வந்து லட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் மாதிரி அவங்க காமிச்சிருக்காங்க. இது வந்து அவங்க சம்மந்தப்பட்ட பரிதாபங்கள் சுதாகருக்கு கோபிக்கு வச்சுற வழக்கமான ஒரு காமெடி பண்ணுற ஒரு ஷோவாக அவங்க வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவித்த பிறகு அவங்க இதை வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து சரியா தப்பா அப்படிங்கிறத விஷயத்துக்குள்ள நான் போகலை. ஆனால் நீங்கள் வந்து அவங்க சொல்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கவனிக்கணும். நீங்கள் வந்து இவ்வளவு பக்தர்களுக்கு பாதுகாப்புங்கிற விஷயத்துல நீங்கள் பண்ணுற பல விஷயங்கள் நெருக்கடி இருக்குல்ல, நீங்கள் முதல்ல நீங்கள் வந்து அதை கவனிக்க வேண்டிய விஷயத்தை நீங்கள் பல விஷயங்களை நீங்கள் கவனிக்காம விடுறீங்க அப்படிங்கிறது ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து, நான் வந்து இந்த லட்டு இதையிலையும் நாங்கள் ஏற்கனவே சாப்பிட மாட்டோம் அப்படின்னு ஒரு குரூப் வந்து சொல்கிறாங்க. நாங்கள் ஏன்னா இதுல வந்து பல பேருடைய கைகள்லாம் பட்டிருக்கு.
ஒரு மாமியோட அதோட பேட்டி கூட கொடுத்துருக்காங்க.
ஆமாம், நான் வந்து பல பேர் கை பட்டிருக்கு, அதனால நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொல்றோம். இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான நியாயமா, என்ன ஒரு நியாயம் இது?
ஆனால் ஆக்சுவலாக வந்து பல பேரோட கைப்பட முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க வந்து. அதை பிராமின்ஸ் வந்து அது குறிப்பாக வந்து அவங்க தான் அதுக்கான பொருட்களை தேர்ந்தெடுக்கணும், அவங்க தான் அந்த சமையலையும் பண்ணணும், காலகாலமாக அப்படி தான் நடக்கு அப்படின்னு இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி தான் தேவஸ்தானம் மூலமாக ஒரு அறிக்கை கூட வெளியே வந்தது வந்து.
வெளிவந்தது இல்லை. அப்போ இதுலேயே அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவின்மை தானே காட்டுது. இது வந்து பல பேர் கைப்பட்டு இருக்கா, இது வந்து அப்படி பார்த்தா அவன் ஒரு விஷயம் சொல்றாங்க. அந்த முந்திங்க வந்து ஒரு சாதாரண நீங்க வந்து உடுத்துற உடையிலையும் அது வந்து எங்கெங்கெல்லாம் நெய்யப்பட்டு எங்கெங்கெல்லாம் பருத்தியாக பறிக்கப்பட்டு அது வந்து நூலாக்கப்பட்டு அது வந்து டை பண்ற முறைப்படி பண்ற இடங்கள்லையும் பல பேர் கைப்படுது. அதையெல்லாம் தாண்டி நீங்க அது வந்து புடவையாகவோ ஒரு வேட்டியாகவோ ஒரு சட்டையாகவோ நெய்தப்பட்ட பிறகு நீங்க வந்து அணிந்து கொள்றீங்கல்ல, அது வந்து பல பேர் கைப்பட்டு வர்றது தானே, அதை எப்படி நீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
கோபியே அதில் பேசும்போது அதை சொல்கிறாரு வந்து, இப்போ விவசாயிகள் வந்து பொருட்கள் தயாரிக்கிறாங்க, அதில் பல ஜாதியினர் கைப்பற்று அது வருது வந்து, அது நீங்கள் சாப்பிட்றீங்க, வேக வச்சு சாப்பிட்ற, வேக வைக்காமல் சாப்பிட்ற பழங்கள் கூட அப்படி தான் வருது வந்து.
ஆமா,
யாரோ ஒருத்தர் விற்கிறாங்க, ஒரு யாரோ ஒரு விவசாயி அதை உருவாக்குறாங்க வந்து அதெல்லாம் இவங்க அதை கேள்வி எழுப்புறாங்க வந்து. ஸோ இதெல்லாம் இவங்க அதை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறப்ப இது வந்து ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு மேலே வைக்கப்படுற ஒரு சட்டமாக இருக்கு.
அதுதான் இதை வந்து கருத்து சுதந்திரத்துக்கு வந்து இதை பத்தி நீங்க பேசக்கூடாது. அதை pawan kalyan சொல்றாரு. அதை எப்படி நீங்க லட்டை வந்து நீங்க வந்து ஒரு சினிமா விழாவில் பேசலாம்? ஏய், சினிமாவை நீ உனக்கு வாழ்க்கை கொடுத்ததே சினிமா, நீ அதவே வந்து நீ வந்து உதாசீனமா நீ ஏளனமா நினைச்சே அப்படின்னா அந்த விஷயத்துல என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலையே. உணர்ச்சி வசப்பட்டும் ஒரு உத்வேகப்பட்டும் ரொம்ப கொந்தளிக்கிற மனநிலையிலே நீ வந்து அதை நீங்க pawan kalyan அதை வந்து அதை ஹேண்டில் பண்ணியிருக்காரு. கார்த்தியோட ஸ்டாண்ட் வந்து சினிமா விழாவில் இதை வந்து பேசாதீங்க, லட்டு வந்து நான் சாப்பிட விடல, அதை பற்றி நான் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறத சொன்னார். இதில் என்ன இருக்கு? இதில் வந்து அவர் பேசுனது ஒரு தவறும் இல்லையே. இதை தான் வந்து அவங்களுக்கு வந்து கருத்து சுதந்திரத்தை யாரும் இதை பற்றி பேசக்கூடாதுங்கிறத மூலமும் அவங்க வந்து ஒரு மேலாதிக்க உணர்வோடு தான் இந்த விஷயத்தை அணுகுறாங்களே தவிர இதை வந்து அரசியலுக்காகவும் இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு அதை வந்து எடுத்துக்கிட்டு போறாங்களே தவிர இதுக்கு ஒரு தீர்வு செய்வது போலவும் இது குறித்து அவங்க வந்து ஒரு அறிவார்ந்த முறையான ஒரு சித்தாந்தத்தை ஏத்துக்கவும் அவங்க தயாரா இல்லை.
parithapangal ஏற்கனவே கலைஞரை ஸ்டாலின்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணி வீடியோக்கள் போட்டிருக்காங்க. அதுவும் குறிப்பாக ஸ்டாலினோட உடல் மொழியை வந்து அப்படியே பண்ணி வந்து ஒரு கோபியே நடிச்சிருப்பார் வந்து.
ஆமா ஆமா ஆமா
அந்த வீடியோவை இன்னைக்கு வந்து இப்போ இந்த லட்டு விஷயத்தை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் பார்த்து ரசிச்சிருப்பாங்க. திமுக காரங்களும் அதை பார்த்து ரசிச்சாங்க வந்து. ஸோ அப்போ யாரும் வந்து அந்த வீடியோ நீக்கணும்.
ஆமா ஆமா. இன்னொரு விஷயம் தெரியுங்க, கலைஞர் அவர்கள் இருந்தாலே அவரும் இதை ரசிச்சிருப்பாரு. ஏன்னா அவரை மாதிரி ஒரு பெருந்தன்மை, அவர் மாதிரி ஒரு ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் வந்து யாருமே கிடையாது. அவர் வந்து பத்திரிகையாளர் தான் சொல்லணும். அவரே இதை வந்து ரசிச்சிருப்பாரு நான் சொல்றேன். நான் அதை நல்லா பார்த்தேன். இதையெல்லாம் ரசிச்சவங்க அதையும் ரசிக்க வேண்டியதானேங்கிறேன். இதானே நம்மளுடைய கருத்தா இருக்குதானே இருக்க முடியும். அவங்க இந்த மாதிரியான ஒரு அறிவார்ந்த ஒரு சிந்தனை அவங்களுக்கு என்னன்னா, இந்த பெரிய ஒரு அறிவு சபையும் ஒரு யூனிவர்சிட்டியை பார்த்தா பயமா இருக்கும். இது வந்து அறிவார்ந்தவங்க கேள்வி கேட்கிறவங்க உருவாக்குற இடமே அப்படி யூனிவர்சிட்டி பார்த்தா அதை ஒரு பயப்படுவாங்க. இந்த மாதிரியான ஒரு மனநிலையோடு தான் இந்த பிரச்சனையை அவங்க அணுகுறாங்க. நீங்க வந்து கோயிலை பூரா நீங்க வந்து சுத்தம் பண்ணி தாராளமாக பண்ணுங்க. அதை வந்து கோயிலை வந்து புனிதப்படுத்துறதுக்கு என்னென்ன முயற்சியெல்லாம் நீங்க பண்றீங்க? ஏன்னா அது மக்களுடைய நம்பிக்கை, பல கோடி பேர் அதை வந்து நம்புறாங்க. அதனால நம்ம அந்த நம்பிக்கைக்கு தகுந்தபடி அந்த ஒரு மறு உருவாக்கத்தை அவங்க செய்யறதுல நம்ம தவறு சொல்லக்கூடாது. ஆனால் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து இதை பத்தி பேசக்கூடாதுங்கிறதும் என்ன நடக்குதுன்னு அதை பத்தி புரிஞ்சுக்கிட்டு பேசுறதும் வந்து செய்யலைங்கிற போது நீங்க வந்து அதை இதுக்கு வந்து சரியான தீர்வு நீங்க வரல. இதை வைத்து நீங்க வந்து அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக தான் நீங்க வந்திருக்கீங்க. அப்படிதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
ஸோ ஆனால் பரிதாபங்கள் டிவிக்கு கொடுத்த நிர்பந்தம் காரணமாக அவங்க வந்து ஒரு விளக்கம் அறிவிச்சுட்டு மனதை நாங்கள் புண்படுத்திட்டதுக்காக வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம், அந்த வீடியோவை நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அதை நீக்கியிருக்காங்க வந்து. ஆனால் அந்த அதுக்கெல்லாம் அந்த வீடியோ நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி அது இப்போ அது வைரல் ஆயிடுச்சு. ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் அதை நிறைய பேர் பகிர்ந்துக்கிட்டே இருக்காங்க வந்து.
இல்ல, நான் என்ன சொல்றேன், இதுக்கெல்லாம் இவ்வளவு எடுத்தீங்களே, பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு அவங்க விடுவிக்கப்பட்டு வெளியில வந்து நிக்கிறாங்க.
அவங்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து யாருமே கருத்து தெரிவிக்கல, அதுக்கு வந்து அவங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கல. இதையெல்லாம் செய்யாம இவங்க ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்கு வந்து இவ்வளவு தூரத்துக்கு நீங்க இதை பத்தி பேசவே கூடாதுங்கிற கருத்து சுதந்திரத்துக்கு போடுற ஒரு தடையாக நீங்க செய்தீங்கன்னா அது எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்?
ஸோ இது வந்து ஒரு மோசமான அறிகுறியாக தான் தெரியுது வந்து.
இது வந்து ஒரு மோசமான திசைக்கு அவங்க இந்த பிரச்சனையை எடுத்துக்கிட்டு போறாங்க. pawan kalyan மாதிரி ஆட்கள் வந்து எடுத்துட்டு போறாங்கன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது.
ஓகே, நன்றி.